This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala State.
Hi friends, welcome to my channel. So நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இருபது ஒன்பது இருபத்தஞ்சு Karunya எழுநூற்றி இருபத்தி நாலாவது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து பத்தொம்போது ஒன்பது இருபத்தி அஞ்சு ஸோ கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறநூற்றி எழுபத்தி ஏழு ஸோ வந்திருக்கு. அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம இருபது ஒன்பது இருபத்தஞ்சு Karunya எழுநூற்றி இருபத்தி நாலாவது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டே நான் சொல்லிடுறேன், நான் ஆல்ரெடி இடையில சொல்கிறேன், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. புதுசாக பார்க்குறவங்க நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்துட்டு இருக்கு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அது வந்து நமக்கு சேனலில் நம்ம டெய்லியும் கெஸ்ஸிங் வீடியோ போகிறதுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டாக ஒரு பூஸ்டிங்காக இருக்கும். ஸோ அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து Annai lottery application. So link பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்தோம் அப்படின்னா Kerala lottery, டிஆர் லாட்ரி, அப்புறம் அது இல்லாமல் நிறைய இன்னும் கேம்ஸ் இருக்குது, கலர் கேம்ஸ் இருக்குது. ஸோ வின்னிங் கமிஷன் எதுவுமே கிடையாது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து bonus commission, so withdrawal commission எதுவுமே கிடையாது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணுறதுனால உங்களுக்கு நிறையா ரெஃபர் நீங்கள் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நிறையாவே இன்கம் மாதிரி வர ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ ஆப் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் Annai lottery. So இதில் பார்த்தீங்கன்னா கேரளா டிஆர் ரெண்டுமே three digit, two digit, single digit எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வின்னிங் அமௌண்ட்டு எல்லா டீட்டெயிலுமே இதில் இருக்குது. எப்படி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறதும் how to ப்ளேயில் இருக்கும். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஆர் மூணு ட்ராவுமே வந்து வந்துடும். ஸோ டிஆர் உங்களுக்கு கேரளாவும் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக ரிசல்ட் வந்து ரிசல்ட் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் பண்ணிடுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது இல்லாமல் three digit quick three digit அதுவும் இருக்குது, அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து ரெஃபரல் பண்ணுறது மூலியமாக, அதாவது my team list அப்படிங்கிறத கிளிக் பண்ணி ரெஃபரல் பண்ணுறது மூலியமாக நிறையாவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ரெஃபரல் கமிஷன் வந்து வரும். நீங்கள் அதை வச்சு உங்கள் பை பை நீங்கள் வந்து மந்த்லி ஒரு சேல்ரி மாதிரி நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்காக அது விட்ராவல் வேலெட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இப்போ வந்து நம்ம அறநூற்றி எழுபத்தி ஏழு ஸோ இந்த மாதிரி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஸோ கெஸ்ஸிங் பார்த்தோன்னா அறநூற்றி எழுபத்தி ஏழு ரிசல்ட்டு. ஸோ இப்படியே இந்த ஆறு ஏழு ஆறு ஏழு ஆறு ஏழுன்னே அடிச்சுட்டே இருக்காங்க. செவன் ஒன் சிக்ஸ் அடிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா செவன் ஃபைவ் த்ரீ அடிச்சிருந்தாங்க. ஸோ நம்ம எதிர்பார்த்தோம் கண்டிப்பாக அந்த செவனையும் சிக்ஸும் வரும் அப்படின்ட்டு. ஸோ சிக்ஸ் அதனால் நம்ம மேக்ஸிமம் ஃபோக்கஸ் பண்ணிட்டோம். ஸோ போர்டு நம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நம்மளுக்கு ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. ஸோ செவன் வந்து நம்மளுக்கு போர்டு மிஸ் ஆயிடுச்சு. So all board winning trick நம்பர்ஸ்லேருந்து இந்த ஆறு கொடுத்துருந்தோம். ஆறு வந்து ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஆல் போர்டு வந்து ஏழு ரெண்டு கொடுத்துருந்தோம். ஸோ ஏழு பார்த்தீங்கன்னா பிசி டபுள்ஸ் வந்துருச்சு. ஸோ நமக்கு வந்து ஒரு ஏபிசி. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து ஆல் போர்ட்லேருந்து ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. ஸோ இது நிறையா கொலாப்ஸாக இருந்துச்சு. ஸோ நம்பர்ஸ் ஆனால் டபுள்ஸ் எதிர்பார்க்கல, அதனால நிறைய நம்பர் மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருந்தேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும் செவனு பேர் நம்பர் என்னங்கிறது ஒரு நிறையா டவுட் இருந்துச்சு. ஏன்னா ரிசல்ட் வர வர கொஞ்சம் டிஃபிகல்ட்டாகி போயிட்டு இருந்துச்சு ரெண்டு நாளாகவே செவன் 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 சிக்ஸ் அந்த மாதிரி. ஸோ நம்ம வந்து செவன் சிக்ஸ் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். பட் ஜஸ்ட் மிஸ். நமக்கு வந்து டூ டிஜிட் ஸோ இல்லை த்ரீ டிஜிட் பெருசாக ஒன்றும் ஆகலை. ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு இதில் ஒரு சூப்பரான வின்னிங் கொடுக்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து போர்டு நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் ஏழு ஒன்பது நாலு. ஸோ பி போர்டில் பார்த்தோம்னா நாலு சாரி ஜீரோ ரெண்டு. ஸோ சி போர்டில் பார்த்தோன்னா எட்டு மூணு ஏழு. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸிங்கில் இந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகும் எந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். உங்கள் கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். So next winning trick numbers பார்த்துடலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறது முன்னாடி மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், நீங்கள் மறந்துருந்தாலும் மறந்துருப்பீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் வீடியோவை. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோ பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்துடலாம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏழு நாலு ஒன்பது ஜீரோ ஏழு நாலு ஒன்பது zero. So next all board வந்து எட்டு மூணு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க winning trick numbers all board number நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் அந்த நம்பர்ஸ் மேட்ச் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து வின்னிங் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எப்போதுமே சொல்கிறது நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பர் அப்படின்னா அந்த ஆறு நம்பர் தான். ஸோ அந்த ஆறு நம்பர் நீங்கள் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு முப்பத்தி ஒம்பது எழுபது ஸோ நாற்பது எண்பத்தி ஒம்பது அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஏழ்நூற்றி நாற்பத்தெட்டு ஸோ தொள்ளாயிரத்தி மூணு ட்ரை பண்ணலாம், நானூற்றி எண்பத்தி ஏழு ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த நம்பர்ஸ் வச்சு நீங்கள் டூ டிஜிட்டோ த்ரீ டிஜிட்டோ ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு வந்து ஃபோர் டிஜிட்டில் மேட்ச் ஆனால் கூட ஃபோர் டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். So next A B B C A C two digits வந்து பார்ப்போம். ஸோ டூ டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி ஏழு எழுபது எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு முப்பத்தி ஏழு ஜீரோ எட்டு ஜீரோ ஒன்பது. ஸோ என்னோட கெஸிங்கில் இருக்க டூ டிஜிட்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ டூ டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க எப்போதுமே வந்து டேரெக்டாக ட்ரை பண்ணலாம், ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணால் ஒன்றும் கிடையாது. இப்போ எழுபது அப்படின்னா ஜீரோ ஏழு எண்பத்தி மூணு முப்பத்தெட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு கெஸிங் எப்படி மேட்ச் ஆகும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு ஆல் இது த்ரீ டிஜிட்ஸ் ஏபிசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிசி பார்த்தோம் அப்படின்னா எழுநூற்றி நாற்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி மூணு நானூற்றி இருபத்தி ஏழு எண்ணூற்றி எழுபது அறநூற்றி முப்பத்தி ஒன்பது, முந்நூற்றி எண்பத்தி நாலு, அறநூற்றி முப்பத்தி ரெண்டு. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க த்ரீ டிஜிட்ஸ் கொடுத்துருக்கேன். த்ரீ டிஜிட் ட்ரை பண்ணுவாங்க. எப்பவுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு போர்டு மாதிரி வந்தால் கூட நீங்கள் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது வின்னிங் சான்சஸ் இருக்குது. So next winning trick number, all board number miss பண்ணாதீங்க. ஸோ கெஸிங்கில் மேட்ச் ஆனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளோட அப்ளிகேஷன் Annai lottery application வந்து மறந்துடாதீங்க. So Kerala lottery, dear lottery, அது இல்லாமல் நிறைய இந்த quick three digit, so five minutes game, three minutes game இருக்குது, கலர் கேம்ஸ் இருக்குது. ஸோ நிறைய ரெஃபரல் பண்ண நிறைய போனஸ்லாம் இருக்குது. ஸோ நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த அப்ளிகேஷன். நீங்கள் ஒரு ஏஜென்ட்டை போய் ஏமாறுறதுக்கு நீங்களே ப்ளே பண்ணி நீங்களே என்ன நம்பர்ஸ் போடுறீங்க எல்லா டீட்டெயிலுமே அதில் பார்த்துக்கலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட பார்க்கலாம்.